வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், புறநகர் மாவட்ட செயலாளர் எம் சி சேகர் ஆகியோர் தலைமை வகித்தனர். மண்டல துணை செயலாளர் கரிசல் மு சுரேஷ், மாநில மகளிர் அணி துணை செயலாளர்கள் அமுதா மதியழகன், நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ் வரவேற்று பேசினார். மகளிர் விடுதலை இயக்கம் மாதவி நன்றி உரையாற்றினார். காங்கிரஸ் மாநகர மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன், சிபிஎம் ராம், மனிதநேய மக்கள் கட்சி ரசூல் மைதீன், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் நெல்லை தமிழரசு, தமிழர் கட்சி மாநில பொதுச் செயலாளர் கதிரவன், எஸ்டிபிஐ சாகுல் அமீது உஸ்மானி ஆகியோர் பேசினர். மேலும் நிர்வாகிகள் அந்தோணி உதயகுமார், மஸ்தான், ராஜாராம், முருகன், தருவை செல்வம், மணி, வளவன், அரவிந்த செல்வன், வெங்கடேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வெறும் மூன்று மணி நேரம் அந்த இரண்டு துறைகளையும் எங்களிடம் கொடுங்கள். உங்களது பாரதிய ஜனதா எம்பிக்களோ அமைச்சர்களோ யாருமே வெளியே இருக்க மாட்டார்கள். அப்படி தவறு செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி மூன்று மணி நேரம் தைரியம் இருந்தால் கொடுத்து பார் என கேட்டார். இப்படி தொடர்ந்து கேட்பதை திசை எப்படி திருப்பலாம் என்று நினைத்துக் கொண்டுதான் அம்பேத்கர் அவர்களை சும்மா இழுத்து, ஏனென்றால் அந்த பாராளுமன்ற கட்டிடம் இன்று கட்டப்பட்டு அதற்குள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்து ஒரு பாராளுமன்றத்தை நடத்துகிறார்கள் என்றால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் தான் காரணம். அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்ன? இந்திய மண்ணில் சுதந்திரத்துக்கு முன்னால் சுதந்திர
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பேச்சு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.